ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரவா தோசை செய்கிறதுக்காக ரவா வாங்க கடைக்கு போயிருந்தேன். ஆனால் மற்ற ஜாமான்லாம் வாங்கினேன், ரவா வாங்க மறந்துட்டு வந்துட்டேன். மறுபடியும் போய் வாங்கிட்டு வந்தேன். ஒரு கப் வந்து ரவை, முக்கால் கப் அரிசி மாவு, முக்கால் கப் வந்து ராகி மாவு, அது கூட நைஸாக கட் பண்ண இஞ்சி துண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, அது கூட சால்ட்டு போட்டு தேவையான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு கால் மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா வேர்க்கடலை சட்னி தான் நல்லாயிருக்கும். அதை தான் நான் வந்து இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் வந்து ரெடி பண்ணினேன். அது வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த தோசை ஊற்றும் போது எனக்கு வந்து ஓட்டை ஓட்டையாக வரணும்னு ஆசை. நான் நிறைய பேர் செய்கிறப்ப பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு வரவே இல்லை. இப்போ தான் நான் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக செய்கிறேன்னா அதனால் எனக்கு வந்து அந்த ஓட்டை ஓட்டையாக வரணும்னு ஆசை, ஆனால் வரவே இல்லை. சரி, நம்மளுக்கு அது முக்கியம் இல்லை, டேஸ்ட்டு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து தோசை ஊற்றி வேர்க்கடலை சட்னி ஊற்றி நான் வந்து வச்சேன். அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.